Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம்.
அம்பானி அப்படிங்கக்கூடிய ஒரு தனி நபரால இந்தியாவினுடைய அரசு துறையான BSNLக்கு 1750 கோடி நட்டமாயிருக்கு. கடந்த 10 வருஷமா BSNL சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக இந்த ஜியோ நிறுவனம் முறைகேடாக பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கான முழு அதிகாரத்தையும் மோடி அரசாங்கம் தான் கொடுத்திருக்காங்க. இதை யாரு போட்டு உடைச்சு அம்பலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா இந்த மோடி அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல்னு சொல்லக்கூடிய கணக்கு தணிக்கைத்துறையை போட்டு உடைச்சிருக்காங்க. ஆமா, BSNLக்கு இந்த ஜியோவால மிகப்பெரிய நட்டம் ஏற்பட்டிருக்கு. எப்படியெல்லாம் இந்த நட்டம் ஏற்பட்டிருக்கு, யார் பர்மிஷன்ல இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கு, எக்கச்சக்கமான BSNL சொத்துக்கள் எப்படியெல்லாம் ரிலையன்ஸுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து டீட்டெயிலான அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த அறிக்கையை படிச்சு பார்த்தா மிகப்பெரிய அதிர்ச்சியை நமக்கு காத்திருக்கு. இந்த அறிக்கையில் அப்படி என்ன இருக்கு, எப்படி ரிலையன்ஸ் அம்பானி இவ்வளவு பெரிய தொகையை கட்டாம ஏமாத்திக்கிட்டு இருந்தாரு, இவருக்கு சப்போர்ட்டாக இந்தியாவினுடைய நிதித்துறை இருந்ததா அப்படிங்கிற கேள்வியும் இதுல வந்திருக்கு. ஒரு ஆண்டுக்கு 40,000 கோடிக்கு மேல வருமானம் இருந்த BSNL நிறுவனம் இன்னைக்கு ஒரு ஆண்டுக்கு 57,000 கோடி நட்டத்துல வந்து நின்றுருக்கு அப்படின்னா கடந்த 15 ஆண்டுகளாக இந்த BSNL நிறுவனத்துக்கு நடந்தது என்ன? திட்டமிட்டு இந்த BSNL நிறுவனம் எப்படியெல்லாம் அளிக்கப்பட்டிருக்கு? 80,000க்கும் அதிகமான BSNL ஊழியர்கள் ஏன் VRS கொடுத்துட்டு வெளியே போக வேண்டிய நிலைமை வந்துச்சு? இது மட்டும் இல்லாம 60,000 கான்ட்ராக்ட் லேபர்ஸை உடனடியா எதுக்காக இந்த மோடி அரசாங்கம் நிறுத்துறாங்க? இதுக்கு பின்னாடி மோடி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? ஏன் BSNL நிறுவனம் தொடர்ச்சியாக மிகப்பெரிய லாஸ் சந்திக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திட்டமிட்ட சதி என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. நேத்து பாத்தீங்க அப்படின்னா CAG அறிக்கை வெளியே வந்து மோடி அரசாங்கத்துக்கு ஒரு புதிய நெருக்கடியை உருவாக்கியிருக்கு. CAG அறிக்கை அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கு தணிக்கையியல் துறை. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய வரவு செலவுகள், ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ், அதாவது அரசினுடைய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, பொதுத்துறை நிறுவனங்கள், இது எல்லாத்தையும் ஆடிட் பண்ணக்கூடியவங்க இந்த CAG group தான். அதாவது கவர்மெண்ட் என்ன எக்ஸ்பென்சஸ் பண்ணுது, என்ன இன்கம் வருது அப்படிங்கிறத தாண்டி கவர்மெண்ட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய துறைகள் எல்லாமே என்ன பண்ணுது, நிறுவனங்கள் எல்லாமே என்னென்ன பண்ணுது, பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ், கவர்மெண்ட் கம்பெனிஸ், இது எல்லாம் ஸ்டாட்டுரி கம்பெனிஸ், இதனுடைய மொத்த ஆடிட் பண்ணக்கூடிய குழு தான் இந்த CAG. இந்த CAG அவங்களுடைய அறிக்கையில் ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாங்க. இந்த மோடி அரசாங்கத்தில் குறிப்பாக இந்த தகவல் தொடர்பு துறை இருக்கு பார்த்தீங்களா, இந்த தகவல் தொடர்பு துறைக்கு கீழே வரக்கூடிய இந்த BSNL நிறுவனத்தினுடைய கணக்கு வழக்கை வந்து வெளியே கொண்டு வரும்போது ஒரு 1757 கோடி ரூபாய் நஷ்டமாயிருக்கு. இந்த நஷ்டத்தை ஏற்படுத்தியது ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு நிறுவனம், அது வேற யாரும் கிடையாது, குஜராத்தை சார்ந்த மோடிக்கு மிக நெருக்கமான அம்பானி நிறுவனம் தான்.
இந்த அம்பானி நிறுவனம் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜியோங்கிற நிறுவனத்தை துவங்குறாங்க. இந்த ஜியோ 2015 செயல்படத்துக்கு வந்தாலும் 2014 இருந்தே அதனுடைய பேக்ரவுண்ட் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 2014 இருந்து கிட்டத்தட்ட 2025 இந்த 10 ஆண்டு காலகட்டத்தில் BSNL ஒட்டுமொத்த சொத்துக்களை பயன்படுத்தி அவங்களுடைய நிறுவனத்தை வளர்த்துருக்காங்க. குறிப்பாக BSNL customers எல்லாத்தையும் ஜியோ கஸ்டமர்ஸாக மாற்றிருக்காங்க. இதை எப்படி மாத்துறாங்க அப்படின்னா BSNL சொத்தை பயன்படுத்தியா மாற்றிருக்காங்க. இதை கேட்கும் போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. குறிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேற்று CAG அறிக்கையில இந்த மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு, இந்த ஜியோ நிறுவனம் உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு இந்திய அரசாங்கத்தினுடைய BSNL நிறுவனத்துக்கும் அதானியினுடைய ஜியோ நிறுவனத்துக்கும் இடையில சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்தினுடைய பேர் என்ன அப்படின்னா மாஸ்டர் சர்வீஸ் அக்ரிமெண்ட். இந்த மாஸ்டர் சர்வீஸ் அக்ரிமெண்ட்டின் படி என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே இந்தியாவில் BSNL நிறுவனம் எல்லா பக்கம் டவர் போட்டு வச்சிருப்பாங்க, எல்லா பக்கம் எக்ஸ்சேஞ்ச் கட்டி வச்சிருப்பாங்க, எல்லா பக்கம் அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். இந்தியாவில் கிட்டத்தட்ட 7 லட்சம் கிலோமீட்டருக்கு இவங்க ஃபைபர் நெட்டு போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் யார் பண்றது? இது ரிலையன்ஸ் பண்ணலை, ஏர்டெல் பண்ணல, வோடாஃபோன் பண்ணல. அவங்கள்ட்டெல்லாம் அவ்வளோ பெரிய மூலதனம் கிடையாது. இந்திய அரசு நிறுவனமான BSNL அவங்களுடைய தொழிலாளிகளை வச்சு, ஊழியர்களை வச்சு, அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் லேபர்ஸை வச்சு இந்தியா முழுக்க ஃபைபர் நெட்டை போட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க டவரை அவங்க தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கொடைக்கானல், ஊட்டி இது மாதிரி மலைப்பிரதேசத்தில் போய் பாருங்க, மலை மேலே நீங்கள் BSNL tower இருக்கும். இதெல்லாம் உருவாக்குனது யாரு? BSNL தொழிலாளர்கள். இவங்க உருவாக்குன இந்த கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்டமைப்பை ஒரு தொகையை செலுத்திக்கிட்டு பிரைவேட் கம்பெனிக்காரன் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அது ஏற்கனவே இருக்கிற சட்டம். சரி, இந்த பிரைவேட் கம்பெனிக்காரன் யாரு? ஜியோ, ஏர்டெல், வோடாஃபோன், இவங்க எல்லாருமே BSNL டவரை பயன்படுத்துறாங்க. இந்த BSNL டவரை பயன்படுத்துறதுக்கு அவங்க ஒரு சார்ஜ் கொடுக்கணுமா இல்லையா? இந்த சார்ஜை கொடுக்காம ஜியோ ஏமாத்திக்கிட்டே வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1700 கோடி இந்த 10 வருஷத்துல டவரை பயன்படுத்துனதுக்கு மட்டும் இவங்க செட்டில் பண்ண வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட 4000 டவரை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. யாரு? ஜியோ சர்வீஸுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதனால BSNL கொடுக்க வேண்டிய பணத்தை இவங்க கொடுக்காம டெபிட் கொடுத்துருக்காங்க. இந்த மோடி அரசாங்கம் வாய் திறந்து மிரட்டி இதுவரைக்கும் ரிலையன்ஸ் வசூல் பண்ணவே இல்லை. சாதாரண ஏழை எளிய மக்கள் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் வைக்கல அப்படின்னா நம்மளை கேட்காமலே சார்ஜ் பிடிச்சிடுறாங்க. பெட்ரோல் டீசல் விஷயத்தை விட்டுட்டு மற்ற நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளுக்கும் இவங்க GST போட்டு நம்மகிட்ட இருந்து மறைமுக வரியாக வாங்கிடுறாங்க. மறைமுக வரினா என்ன? நாம் டீ கடையில் போய் ஒரு டீ குடித்தாலும் சரி, இல்லை நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டாலும் சரி, ஒரு சட்டை வாங்கினாலும் சரி, ஒரு பேனா வாங்கினாலும் என்ன பண்ணாலும் GST போட்டு காசை வாங்கிட்டு போயிடறான். இதெல்லாம் நம்மகிட்ட கேட்கறதே கிடையாது. ஆனால் அம்பானி மாதிரியான பெரிய பணக்காரன் அரசாங்கத்துக்கு தர வேண்டிய காசை கேட்கறதே கிடையாது. இந்த 1700 கோடி நஷ்டமாயிருச்சு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிறுவனம் உருவாக்கி 10 வருஷம் ஆச்சு. இந்த ஜியோ 10 வருஷத்துல இந்தியாவினுடைய 40% கஸ்டமர்ஸை அவன் கட்டுப்பாட்டு கொண்டு போயிட்டான். அவன்கிட்ட சொந்தமாக பில்டிங் கிடையாது, சொந்தமாக டவர் கிடையாது, சொந்தமாக ஃபைபர் நெட் சர்வீஸ் கிடையாது, சொந்தமாக எக்ஸ்சேஞ்சஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்புறம் எப்படி இவ்வளோ கஸ்டமர்ஸ் அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரான்? இந்த BSNL பயன்படுத்தி கொண்டு வரான். ஏப்பா BSNL அப்போ கொண்டு வர முடியலையா? BSNL கொண்டு வர முடியாத அளவுக்கு நெருக்கடி உள்ளாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாகவே இருக்கு. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால், ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40,000 கோடி பிஎஸ்என்எலுக்கு ஆண்டு வருமானம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் 2022-23 ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, ஒரு ஆண்டுக்கு நட்டம் மட்டுமே 57,671 கோடி. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, எப்படிப்பா இவ்வளவு நஷ்டமாச்சு அப்படின்னு. அப்போ தொடர்ச்சியாக கடந்த 10-15 ஆண்டுகளாக பிஎஸ்என்எல் நிறுவனம் வந்து நஷ்டத்தை நோக்கி தள்ளப்பட்டிருக்கு. அது பிஎஸ்என்எல் மட்டும் கிடையாது, இந்தியாவில் 23 டெலிஃபோன் சர்வீஸ் நிறுவனங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு 4 தான் இருக்குது. ஒன்று ஏர்டெல், இன்னொன்று வோடாஃபோன், ஜியோ, நாலாவது பிஎஸ்என்எல். அதில் இன்றைக்கி டாப் மோஸ்ட் அதிகப்படியான ஷேர்ஸை கையில் வச்சிருக்கிறது ஜியோ. 40% கஸ்டமர்ஸை அவன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஏர்டெல் 33%, வோடாஃபோன் 18%, பிஎஸ்என்எல் வெறும் 8%. அப்போ இன்னைக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்குள்ள சொந்தமாக பில்டிங்கு, சொந்தமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாத ஒரு நிறுவனம் எப்படி இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு வந்துச்சு? அது முழுக்க முழுக்க பிஎஸ்என்எல் பயன்படுத்தி வந்துச்சு. ஆனால் பிஎஸ்என்எல் வளர்ந்துச்சா அப்படின்னா பிஎஸ்என்எல் வளரல. அதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். பிஎஸ்என்எல் ஏன் வளரல அப்படிங்கிறதுக்கு அந்த நிறுவனத்தினுடைய தலைவர்கள், முன்னால் வேலை பார்த்தவங்க, இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 8 கோடி கஸ்டமர்கள் இப்போ வரைக்கும் பிஎஸ்என்எலுக்கு இருந்துமே அதனால வளர முடியல. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதில் இப்போ நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிக்கையில் இன்னும் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 8 கோடி கஸ்டமர்ஸ் இருந்துமே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5367 கோடி ரூபா போன ஆண்டு மட்டுமே லாஸ் ஆயிருக்கு. நமக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. போன ஆண்டோட வருமானம் 21,000 கோடின்னு காமிக்கிறாங்க. வருமானம் வந்தாலும் லாபம் இல்லை, நஷ்டமாக தான் போயிட்டு இருக்கு. நஷ்டம் மட்டுமே கிட்டத்தட்ட 5367 கோடி அப்படிங்கிறாங்க. இப்போ இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவில் எல்லாம் செல்போன் யூஸ் பண்றான். செல்போன் டவர் வச்சிருக்கிறதுலேருந்து செல்போன் ஆஃபீஸ் வச்சிருக்கிறது வரைக்கும், செல்போனுக்கு ஃபைபர் நெட்டு போடுறது வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டியும் பிஎஸ்என்எல் வச்சிருக்கு. ஆனால் ஏன் நஷ்டமாகுது? இது எதுவுமே இல்லாத ஜியோவும் ஏர்டெலும் எப்படி லாபம் சம்பாதிக்கிறான்? அப்போ இங்கே மறைமுகமாக பிஎஸ்என்எல் அழிஞ்சு போயிடணும், பிஎஸ்என்எல்லை மூடிடணும், பிஎஸ்என்எல்ல ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகள் நடக்கிறதாக பிஎஸ்என்எல் ஊழியர் சங்கத்தை சார்ந்த நிறைய பேர் வந்து பத்திரிகையில் பேட்டி கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஜியோக்கு எந்த விதமான முன் அனுபவமே இல்லை அந்த துறையில். ஆனால் அவங்களுக்கு 5G spectrum அலைக்கற்றையை கொடுத்தாங்க, 4G spectrum உடனே கொடுத்தாங்க. ஆனால் பிஎஸ்என்எலுக்கு 4G spectrum கொடுத்தாங்கன்னா கொடுக்கவே இல்லை. 4G spectrum கொடுக்கறதுக்கு இழுத்தடிச்சிருக்காங்க. 4G spectrum அப்படிங்கிறது ஒரு அலைக்கற்றை, அதாவது ஒரு சர்வீஸ். இந்த சர்வீஸை கொடுத்தா தான் அவங்க மக்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியும். அவங்க ஏர்டெலுக்கு கொடுக்க ரெடியாக இருக்காங்க, வோடாஃபோனுக்கு கொடுக்குறாங்க, கம்பெனியே உருவாக்காமல் இருக்கக்கூடிய அதானிக்கு கூட 5G spectrum கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் பிஎஸ்என்எலுக்கு கொடுக்கல, 4G இழுத்து அடிச்சிருக்காங்க. இதனால கஸ்டமர்ஸ் பாதி பேர் ஜியோ கிட்ட 4G வந்தோடனே ஜியோ நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க, ஏர்டெலை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய டிமாண்ட் வருது, ஒரு ஃபைட் வருது. அதுக்கு பிறகு அரசாங்கம் 2019 பிஎஸ்என்எலுக்கு 4G ஸ்பெக்ட்ரமை கொடுக்குறாங்க.
4G spectrum கொடுத்துட்டு அவங்க ஒரு செக் வைக்கிறாங்க. என்ன செக் வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த 4G spectrum use பண்ணணும்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேணும். இப்போ என் வீட்டில் வந்து ஒரு 4G 5G போடுறாங்க அப்படின்னா அதுக்கு சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. இந்த எக்யூப்மெண்ட்ஸை இந்தியாவில் தயாரிக்கிறது கிடையாது, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. இப்போ ஏர்டெல்லோ மற்ற ஜியோவோ வெளிநாட்டிலேருந்து டைரெக்டாக இறக்குமதி பண்ணிக்கிறான். BSNL இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போடுறான். எப்பா இது கவர்மெண்ட் கம்பெனி, நீ இறக்குமதி பண்ணக்கூடாது, நீயே தயாரி. அப்போ BSNL என்ன பண்ணுதுன்னா, TCS மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களோட ஒப்பந்தங்கள் போட்டு இந்த கருவிகளை உற்பத்தி பண்ண முயற்சி பண்ணும்போது அவங்களால உற்பத்தி பண்ண முடியல. ஏன்னா அதுக்கான டெக்னாலஜி இந்தியாவில் இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, 4G சேவையை BSNL கொடுக்கறதுக்கு தாமதமாகுது, தடையாகுது. இந்த தடையும் தாமதமும் திட்டமிட்டு உருவாக்கப்படுது. தனியார் கம்பெனிக்காரன் அம்பானிக்கு உடனே இறக்குமதிக்கு நீங்கள் அப்ரூவ் கொடுத்துறீங்க. அவன் சைனா, தாய்வானு, கொரியாவிலிருந்து உடனே 4G 5Gக்கான எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி மக்களுக்கு சர்வீஸை கொடுத்துட்றான். BSNL அரசு நிறுவனம் தானே, அவங்களும் இறக்குமதி பண்ணுறதுக்கு அப்ரூவல் கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ ஏதோ ஒரு வகையில் கஸ்டமர் எல்லாரும் ஜியோவை நோக்கி நகர்ந்துடணும், கஸ்டமர் எல்லாரும் ஏர்டெலை நோக்கி நகர்ந்துடணும். அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய மிச்ச சொச்சத்தை இந்த BSNL பயன்படுத்திக்கிட்டோம். அது வரைக்கும் அவங்களை போட்டு நெருக்கடி கொடுப்போன்னே நெருக்கடி கொடுத்துருக்காங்க. இதில் வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 4G சர்வீஸை கொடுக்கறதுக்கே இந்த BSNL ஊழியர்கள் பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 350 எம்பிக்களுடைய சப்போர்ட் கடிதங்களை வாங்கி பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. இது மட்டும் இல்லாமல் 50 லட்சம் மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கமாக கையெழுத்து வாங்கி 4G சேவையை BSNL கொடுக்கணும்னு அந்த தொழிலாளர்கள் பெரும் போராட்டம் பண்ணதுக்கு பிறகுதான் இந்த மோடி அரசாங்கம் பணிஞ்சு 4G சர்வீஸை கொடுத்துச்சு. இது என்ன பெரிய கொடுமையா இருக்கு. ஒரு சர்வீஸை ப்ரொவைட் பண்றதுக்கான அதிகாரம் மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கு. ஒரு பக்கம் பிரைவேட் கம்பெனிக்காரன் குஜராத் மார்வாடி ரிலையன்ஸ் நிற்கிறான், இன்னொரு பக்கம் சர்வதேச கம்பெனியாக இருக்கக்கூடிய ஏர்டெல் நிற்குது, பாரதி ஏர்டெல் இந்தியா பேரில் நிற்கிறான். இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய சொந்த நிறுவனம் நிற்குது. ஆனால் அந்த சொந்த நிறுவனத்துக்கு அரசு நிறுவனத்துக்கு நீங்கள் கொடுக்காம தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குறீங்க. அவன் என்ன பண்ணுறான், அவன் சர்வீஸை மக்களுக்கு விற்று நல்லா சம்பாரிச்சு ப்ராஃபிட் அடைஞ்சுக்கிறான், கொஞ்சம் டேக்ஸ் கொடுக்குறான். நீ இதே BSNL கொடுத்துருந்தீங்க அப்படின்னா BSNL மக்களுக்கும் குறைவான விலையில கொடுத்துருப்பாங்க. வரக்கூடிய பெரும் தொகை லாபம் மக்களுக்கு தானே போய் சேரப்போகுது, அரசு கம்பெனி தானே. ஆனால் நீங்கள் திட்டமிட்டு அரசு கம்பெனியை காலி பண்ணுறீங்க. யாருக்காக? ரிலையன்ஸுக்காக நீங்கள் காலி பண்ணியிருக்கீங்க. அப்புறம் எம்ப்ளாயிஸ் போய் போராட்டம் நடத்தி 4G சர்வீஸை வாங்கியிருக்காங்க. இதில் மிக கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஜியோ நிறுவனத்தை உருவாக்கும் போதே அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே மோடி போட்டோ போடுறான். மோடி ஒரு நாட்டோட பிரதமர், நீ குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலாளி, நீ எதுக்காக ஒரு நாட்டோட பிரதமர் போட்டோ பயன்படுத்துகிற? அவருன்னு உங்க அந்த ஜியோவோட ஓனரா, உங்கள் தாத்தாவா அப்பாவா, எதுக்கு அவங்க ஃபோட்டோ பயன்படுத்துறீங்க? ஒரு நாட்டோட பிரதமர் ஃபோட்டோவை நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி பாஜக ஆதரவு சக்திகள், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகள் எல்லாத்துக்கும் ஜியோ தான் நம்ம சேனல், ஜியோ தான் நம்ம ஃபோனு, ஜியோவை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஜியோக்காக ஒரு கேம்பெயினை இன்டைரக்டாக மோடியை பண்ணியிருக்காரு. அப்போ அதன் அடிப்படையில் கஸ்டமர்ஸ் எல்லாம் பாஜகக்காரன், இந்துத்துவாக்காரன், பல மாநிலத்தில் பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஜியோவுக்கு மாறுறான். மொத்தமாகவே எல்லாம் ஜியோ கட்டுப்பாட்டுக்குள்ளே போகுது. அப்போ திட்டமிட்டு ஒரு பிரதமர் ஒரு வணிக நிறுவனத்துக்காக வந்து வேலை பார்க்குறாரு. இது குறித்து கோர்ட்டில் கேஸ் போனப்போ இல்லை இல்லை நாங்கள் மோடி ஃபோட்டோவை தவறாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டாங்க. கோர்ட்டு 500 ரூபா ஃபைன் போட்டுச்சு.
ஆனால் மோடியை வச்சு, மோடி ஃபோட்டோ வச்சு இவங்க 5000 கோடிக்கு மேலே சம்பாரிச்சிட்டாங்க. இது குறித்து ஒரு முறையான விசாரணை நடத்தப்பட்டுச்சானா விசாரணை நடத்தப்படலை. ஏன்னா மோடிக்கு ஃபண்டு பண்ணுறதே இந்த அம்பானி அதானி குரூப் தான். அதனால் வந்து ஜியோவே நேரடியாக பார்த்தா ஜியோ நம்ம மோடினே சொல்லிடலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் மோடிக்கு தான் அவங்க பெரிய பணத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் நேரடியாகவே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு பிற்பாடு கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டு இவங்க முடிச்சுக்கிட்டாங்க. சரி, இந்த பிஎஸ்என்எல் எம்ப்ளாயிஸ் இல்லை பிஎஸ்என்எல் நிறுவனத்தை வளர்க்கறதுக்காக மோடி என்னைக்காச்சும் அட்வர்டைஸ் பண்ணியிருக்காரா? எல்லாரும் பிஎஸ்என்எல்லை பயன்படுத்துங்கள், இது அரசு நிறுவனம், எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ ஒட்டி பிஎஸ்என்எல்லை பயன்படுத்து பிஎஸ்என்எல் பயன்படுத்துன்னு சொல்ல வேண்டியதானே. கவர்மெண்ட் ஆஃபீஸில் எல்லாத்துலேயுமே பிஎஸ்என்எல் சர்வீஸை கொண்டு வரலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாத்தையுமே பிஎஸ்என்எல் சர்வீஸை கொண்டு வரலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயா நீ கம்பல்சரியாக பிஎஸ்என்எல் சிம் யூஸ் பண்ணணும். நீ கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறியா, கவர்மெண்ட்டோட சிஸ்டமா எல்லாத்துலையும் நீங்கள் பிஎஸ்என்எல் பயன்படுத்துங்க. அதே இந்தியாவில் பல்லாயிரம் கோடி லாபம் தரக்கூடிய பிஸ்னஸாக மாறும். ஆனால் நீங்கள் ஏர்டெல்லை பயன்படுத்துறீங்க, ஏர்டெலுக்கு விற்கிறீங்க. கடைசியில் போராட்டம் பண்ணி இந்த 4G சர்வீஸை வாங்கினாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமை கொண்டு வந்து வேலை பார்க்குறதுல கிட்டத்தட்ட 80,000 பேர்த்த விஆர்எஸ் கொடுத்து அனுப்பிச்சு விட்டீங்க. நீங்களே போயிருங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து ப்ரெஷர் கொடுத்துருக்கீங்க. கான்ட்ராக்ட் லேபராக 1 லட்சம் பேர் இருந்தான், 60,000 பேர்த்த கான்ட்ராக்ட் லேபராக ரிமூவ் பண்ணிட்டீங்க. அப்போ இவ்வளோ பெரிய கட்டமைப்பு கொண்ட, இவ்வளோ பெரிய ஊழியர்களை கொண்ட, இவ்வளோ பெரிய நிறுவனத்தை படிப்படியாக கொலை பண்ணுற வேலையை தான் இந்த அரசாங்கங்கள் பண்ணிட்டு இருக்கு. அது காங்கிரஸும் பண்ணுது, பாஜகவும் பண்ணுது. ஏன் ஒரு ரிலையன்ஸ் கம்பெனிக்காக இல்லை ஏன் ஒரு தனியார் நிறுவனத்துக்காக பிஎஸ்என்எல் கைவிட்டீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. கிட்டத்தட்ட 2010-11க்கு பிறகே பார்த்தீங்கன்னா இந்த ரிலையன்ஸ் ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கு. கிட்டத்தட்ட 2009-10க்கு பிறகே பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் திட்டமிட்டு படிப்படியாக அதனுடைய லாபம் குறைக்கப்படுது, சேல்ஸ் குறைக்கப்படுது, ரெவன்யூ குறைக்கப்படுது, அந்த நிறுவனம் கட்டுப்பாட்டுக்குள்படுத்தப்படுது, அந்த நிறுவனம் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுது, அந்த நிறுவனம் ஒரு லாஸை நோக்கி நகர்த்தப்படுது. அதாவது திட்டமிட்டு ஒருத்தங்களை வந்து இன்ஜெக்ட் பண்ணி நோயாளியாக மாத்துறது இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு நிறுவனத்தை சிக் நிறுவனமாக மாத்துறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, வோடாஃபோனுக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்படுது. உடனே வோடாஃபோனுடைய 35% ஷேரை கவர்மெண்ட்டே காசு போட்டு விலைக்கு போட்டு வாங்கிடுது. இன்னைக்கு வோடாஃபோனில் 35% ஷேர் யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், அதில் இருக்கக்கூடிய 35% பிஎஸ்என்எல் நிறுவனத்தினுடைய பங்குகள் எல்லாத்தையும் ஒன்றா சேருங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 35% கிட்டத்தட்ட இன்னைக்கு நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33% இந்தியன் யூசர்ஸில் வோடாஃபோன் வச்சிருக்கான். பிஎஸ்என்எல் ஒரு 8% வச்சிருக்கான். ரெண்டையும் மிங்கிள் பண்ணுங்க, ரிலையன்ஸை விட அதிகமான யூசர்ஸ் நம்மளால உருவாக்க முடியும். ஆனால் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? இதை செஞ்சால் ரிலையன்ஸ் பாதிக்கப்படும், பாவம் ரிலையன்ஸ் சம்பாதிக்கணுமா இல்லையா? ஸோ அதுக்காக நீங்கள் திட்டமிட்டு இந்தியாவினுடைய அரசு நிறுவனங்களை கொலை செய்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு வருது. கேட்டால் நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னா, இல்லை மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் 2019 நாங்கள் 4G service எல்லாம் கொடுத்தோம். பிற்பாடு 2022 கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு அதிகமான பேக்கேஜ் கொடுத்து நாங்கள் பிஎஸ்என்எல் வளர்க்க முயற்சி பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் 2023 கிட்டத்தட்ட 89,000 கோடி நாங்கள் பிஎஸ்என்எல் போட்டு பெய்டட் கேபிட்டலில் கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மேலே மாற்றணும். இது எல்லா கதையும் சொல்கிறீங்க. சொல்லுங்க, எவ்வளோ ரெவன்யூ வந்துச்சு, எவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சு, டோட்டல் ரெவன்யூ எவ்வளோ, டோட்டல் ப்ராஃபிட் எவ்வளோ? கேட்டால் அந்த அரசாங்கம் பண்ணுச்சு, இந்த அரசாங்கம் பண்ணுச்சு, அந்த அரசாங்கம் தப்பு பண்ணிருச்சு. இப்போ நீங்கள் வந்து 10 வருஷம் ஆயிடுச்சுல்ல, பிஎஸ்என்எல்ல சக்ஸஸ் ஆன ஒரு ப்ராஃபிட்டான நிறுவனமாக நடத்திருக்கணுமா இல்லையா? தேசபக்தி தேசபக்தி தேசபக்தின்னு பேசுறது, ஆனால் தேசத்துக்குரிய சொத்தாக இருக்கக்கூடிய பிஎஸ்என்எல்ல ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணுறது, இது எப்படி தேசபக்தியாக இருக்க முடியும்? உண்மையிலேயே தேசபக்தி இருக்குது அப்படின்னா மோடி அமித்ஷா பயன்படுத்துறதுலேருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்கள் பயன்படுத்தப்படுறது பிஎஸ்என்எல்லாக மாறணும். அதுக்கு அந்த அளவுக்கு 5G சர்வீஸை கொண்டு வர அளவுக்கு அதை எக்யூப் பண்ணணும். அதை அந்த அளவுக்கு நீங்கள் இம்போர்ட் பண்ணியோ இல்லை இங்கே தயாரிச்சோ அந்த 5G சர்வீஸை ப்ராப்பராக பிஎஸ்என்எல் கொடுக்குற அளவுக்கு அந்த கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கணும். இப்படியெல்லாம் உருவாக்கினா தான் பிஎஸ்என்எல் தப்பிக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அம்பானிக்கு வாடகைக்கு விடுறீங்க. உள்வாடகைக்கு கூட்ட அவன் சம்பாரிச்சு போயிடுறான். ஒரு கடை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பில்டிங்கில், அந்த கடைக்கு சொந்தக்காரன் பிஎஸ்என்எல், ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் உள்வாடகைக்கு வர்றான். உள்வாடகைக்கு வர்றவன் பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கிறான். சொந்தமாக பில்டிங் வச்சிருக்கணும், நீங்கள் சம்பாதிக்க விட மாட்டேங்கிறீங்க. ஸோ அப்போ இப்படி போச்சு அப்படின்னா இது வெறும் 1750 கோடியோட முடியாது. எக்கச்சக்கமான கோடி பிஎஸ்என்எலுக்கு தொடர்ச்சியாக லாஸ் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. நமக்கு என்ன கேள்வினா, ரிலையன்ஸ் இந்த குறிப்பிட்ட டவர் பயன்பாட்டுக்கு மட்டும் இந்த அக்ரிமெண்ட்ல மட்டும் அவர் கட்டுப்பாத்து, இந்த அக்ரிமெண்ட்ல மட்டும் அவர் கொடுக்காத பணம் வெறும் 1700 கோடி அப்படின்னா பிஎஸ்என்எலுக்கும் ரிலையன்ஸுக்கு என்னென்ன ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு, பிஎஸ்என்எலுக்கு ஏர்டெலுக்கு என்னென்ன ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு, இல்லை பிஎஸ்என்எலுக்கும் வோடாஃபோனுக்கு என்னென்ன ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு, இதனால இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பயன்படுத்துறதுனால எவ்வளோ பெரிய நட்டங்கள் பிஎஸ்என்எலுக்கு ஏற்படுது அப்படிங்கிறது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? அது ஒரு பெரிய கேள்வியாக வருது இல்லையா? இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1700 கோடி ஒரு தனிநபர் அம்பானிக்காக நீங்கள் விட்டு கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்க. இப்போ இது குறித்தெல்லாம் சிஏஜி அறிக்கை வந்து இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்ததுக்கு பிறகும் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க நிர்மலா சீதாராமன்லாம். எதெடுத்தாலும் பயங்கரமாக பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன், நிதித்துறை தலைவர் நீங்கள் தானே, டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, சிஏஜி அறிக்கை கொடுத்துருக்காரு, நீங்கள் பேசுங்க. ஆமாம், இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, ரிலையன்ஸ்னு ஒரு நிறுவனம் 1700 கோடிக்கு மேலே தரல, பேசுங்க பொது வெளியில். யாரோ ஒருத்தன் எஜுகேஷன் லோன் கொடுக்கல அப்படின்னா அவனை வீட்டில் போய் ஆளை வச்சு மிரட்டுறதுக்கு இதே ரிலையன்ஸ் கம்பெனி யார் பயன்படுத்துகிறா? அரசாங்கம், பிஎஸ்யூஸு, பப்ளிக் செக்டர் பேங்கே பயன்படுத்துது. எஜுகேஷன் லோன் தரல, விவசாய கடன் தரல அப்படின்னா அவங்கள மிரட்டுறாங்க. ஆனால் ஒருத்தன் ஒட்டுமொத்த சொத்தையும் பயன்படுத்துகிறான், அவனுக்கு நீங்கள் காசு வாங்க மாட்டேங்கிறீங்க. இது மாதிரியான தனியார் நிறுவனங்கள் பேங்க்ல வந்து எக்கச்சக்கமான கோடி கடனை வாங்குறான், அந்த கடனை அவன் கட்ட முடியாது, திவால் ஆயிடுச்சுங்கிறான், அந்த கடனை நீங்கள் தள்ளுபடி பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி நீங்கள் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க. இது அஃபீஷியல் டாக்குமெண்ட்லேயே வெளியே வந்திருக்கு. ஸோ அப்போது இந்தியாவினுடைய சொத்துக்கள் தொடர்ச்சியாக எப்படியெல்லாம் சூறையாடப்படுது, அதில் குறிப்பாக பப்ளிக் செக்டார் யூனியன் சொல்லக்கூடிய அரசு நிறுவனங்கள் எப்படியெல்லாம் அழிக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு இந்த பிஎஸ்என்எல்லுடைய சரிவும் ரிலையன்ஸ் ஜியோ எப்படியெல்லாம் இதை பயன்படுத்துது அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்த்தாலே நமக்கு புரியும். சிஏஜி அறிக்கை வெளிப்படையாக போட்டு உடைத்திருக்கிறது. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் இது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.